அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நத்தம் நிலம் சம்பந்தமான ஆவணப்பதிவின் போது பல பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால் வந்து சார்பதிவாளர் அலுவலகத்துல ஆவணப்பதிவு மறுக்கப்படுது அப்படின்னு தொடர் புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. கிராம நத்தம் சம்பந்தமான ஆவணப்பதிவுகளை பெரும்பாலும் சார்பதிவாளர்கள் மறுக்கிறாங்க. அப்ப மறுக்கும் போது சில காரணங்களை சொல்றாங்க. உங்களுடைய நிலத்துக்கு அப்ரூவ்டு கிடையாது அப்படின்னு சொல்லி மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இது அப்ரூவ்டு இல்லாத மனைப்பிரிவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆவணப்பதிவை மறுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோடைய வழிகாட்டி மதிப்பு சரியாக இல்லை, இதுக்கான ஆவணங்களும் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க அப்படின்னு பல புகார்கள் வருது. இது சம்பந்தமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்த இளங்கோவன் என்பவர் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். என்னுடைய நத்தம் நிலத்தை என்னால ஆவணப்பதிவு செய்ய முடியல, மற்றவர்களுக்கு விற்க முடியல, இதனால் பெரும் பிரச்சனை எனக்கு ஏற்படுது, இதை வந்து சார்பதிவாளர்கள் வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, ஆவணப்பதிவை மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிட் பெட்டிஷன் டபிள்யூபி நம்பர் பதினெட்டு எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ஆஃப் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த வழக்கை தொடுக்கிறாரு. இதோடைய தீர்ப்பு வந்து நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதோடைய தீர்ப்பு வருது. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட பதிவு பதிவு பதிவாளர்களுக்கும் துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கை எப்ப அனுப்புறாங்கன்னா, இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையில ஒரு ஐந்து வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும். நீங்க இந்த நத்தம் நிலத்தை ஆவணப்பதிவு பதிவு செய்யும் போது, பத்திரப்பதிவு செய்யும் போது ஒரு ஐந்து வகையான நீங்க வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஐந்து வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, வருவாய்த்துறையில நத்தம் நிலம் அப்படின்னா ஒரு ஆ பதிவேடு இருக்கும், ஏ ரிஜிஸ்டர் இருக்கும், கிராம நிர்வாக அலுவலகத்துல இருக்கும். அந்த ஏ ஆ பதிவேடுல தெளிவாக இந்த நத்தம் நிலத்துக்குன்ற ஒரு சர்வே நம்பர் இருக்கும். அந்த சர்வே நம்பர்ல எவ்வளவு பரப்பளவு இருக்குன்னு இருக்கும். அது வீடா இல்ல காலிமனையா என்பதும், இல்ல அது அரசு புறம்போக்கு இடமா என்பது தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிலத்தின் உரிமையாளர் யார் என்பதும் தெளிவாக இருக்கும், ஏ ரிஜிஸ்டரு. அதையில அந்த ஆவணத்தை வைத்து ஏ ரிஜிஸ்டரை வச்சு நீங்க அதோடைய வழிகாட்டு மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய மதிப்பை நீங்க நிர்ணயம் செய்யலாம் அப்படின்னு சார்பதிவாளர்களுக்கு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வழிகாட்டு நெறிமுறை என்னன்னா இதுதான். ஏ ரிஜிஸ்டர் வாங்கி பாருங்க, நத்தம் நிலம்னா அதுல தெளிவான அவருடைய பேரு, சர்வே நம்பரு, பரப்பளவு எல்லாமே இருக்கும். அதுல அதோடைய வழிகாட்டு மதிப்பு என்னங்கிறத நீங்க நிர்ணயம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவதாக அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த இளங்கோவன் அப்படிங்கிறவர் ஒரு தீர்ப்பு ஒரு நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. அந்த நீதிமன்றத்துல நீதிமன்றம் அதே போல் பல வழக்குகள்ல நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கிராம நத்தம் நிலங்கள், மனைகள் இது எல்லாமே என்ன அப்படின்னா அரசால் தனிநபருக்கு வழங்கக்கூடியது. அதனால் அந்த நிலம் என்பது தனிநபருக்கு சொந்தமானது. அந்த தனிநபருக்கு சொந்தமான இடத்தை அவரு விற்பனை செய்யலாம், அவரு அது சம்பந்தமா ஆவணப்பதிவை செய்யலாம். இதை ஏன் நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது நீதிமன்றம். தனிநபருக்கு கிராம நத்தம் நிலத்தை வந்து பட்டா கொடுத்துருச்சு அரசு, ஏ ரெஜிஸ்டர் பதிவு பதிவேற்றம் செய்யப்பட்டுருச்சு. இதை நீங்க ஏன் பதிவு செய்ய மறுக்கிறீங்க அப்படிங்குது. அப்ப அப்ப இதை ஒரு மேற்கோள் காட்டி அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு அரசாணையை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை நில அளவை மற்றும் நில தீர்வை பிரிவு அரசாணை நிலை எண் இருநூத்தி இருபத்தி ஒண்ணு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இருநூத்தி இருபத்தி ஒண்ணு நாள் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நம்ம ஒரு அரசாணையை நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த அரசாணையில என்ன நம்ம நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னா, நத்தம் நிலங்கள் உள்ள நத்தம் நிலங்களுக்கு நம்ம பட்டா கொடுக்கறதுக்கு நம்ம இந்த அரசாணையை இயற்றிருக்கோம். பட்டா எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா, நத்தம் மற்றும் நத்தம் புறம்போக்கு நிலங்கள் அனைத்தையுமே நம்ம என்ன பண்ண போறோம், ராயத்துவாரி மனையாக மாற்றம் செய்ய போறோம். ஆனா இந்த மாற்றத்திற்கு சென்னை தவிர்த்து மற்ற பகுதியில தான் நம்ம பண்ண போறோம், சென்னைக்கு நம்ம பண்ணல. அதுல தெளிவாக சொல்றாரு அந்த அரசாணையில, அனைத்து நத்தம் நிலங்களுக்கும் நம்ம பட்டா கொடுக்க போறோம். அந்த பட்டாவுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அந்த அந்த நத்தம் நிலங்கள் அனைத்தையுமே ராயத்துவாரி மனையாக நம்ம மாற்றம் செய்ய போறோம் அப்படிங்கிறாரு. அந்த மாற்றம் செய்வதற்கு ஏற்கனவே உத்தரவிடப்பட்டிருக்கு. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வருவாய்த்துறைக்கு வந்து சர்வே எண்ல இருக்கு பாத்தீங்கன்னா, வருவாய்த்துறை வருவாய்த்துறைக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சில சர்வே எண்ல காலி நத்தம் காலி மனை என இருக்கு. அந்த பட்டாதாரர்கள் பெயரோட பேரும் இருக்கும், பெயர் இருக்கும், வீடு கட்டாம இருக்கும். வீடு கட்டாம இருக்கக்கூடிய இடத்துக்கு காலி மனைன்னு இருக்கும், காலி நத்தம்னு இருக்கும். அதையும் நம்ம வரைமுறைப்படுத்தி அதுக்கும் நம்ம பட்டா கொடுப்பதற்கு நம்ம ஏற்பாடு செய்யறோம். இந்த அனைத்து தகவல்களுமே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதுக்கு புதிய சர்வே எண் வழங்கி ஏற்கனவே இருக்கக்கூடிய நத்தம் நிலங்களுக்கு புதிய சர்வே எண் நம்ம வழங்க போறோம். அந்த புதிய சர்வே எண் வழங்கி அதுக்கு பட்டாவில் உட்புகுத்தி அதை தமிழ் நிலம் என்ற ஒரு இணையதளத்துல எல்லாரும் டவுன்லோட் பண்ணி ஈஸியாக எளிதாக எடுக்கும் வகையில நம்ம நம்ம செய்ய போறோம். தமிழ் நிலம் டாட் காம்ல நம்ம பதிவேற்றம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில நம்ம ஏற்கனவே சுற்றறிக்கை அனுப்பியிருக்கோம்னு சொல்றாரு. இது ரெண்டாவது வழிகாட்டுதல். இப்ப மூணாவது வழிகாட்டுதல் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே நத்தம் நிலம், நத்தம் நிலத்து மனைகளுக்கு புதிய சர்வே எண்ணுக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். பழைய சர்வே எண்ணுக்கு பதிலாக புதிய சர்வே எண் நம்ம ஏற்கனவே கொடுக்க போறோம். அந்த புதிய சர்வே எண்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதுக்கு வழிகாட்டு மதிப்பு என்ன, அந்த கைட்லைன்ஸ் வழி அரசு வழிகாட்டு மதிப்பு என்னங்கிறத நம்ம நிர்ணயம் செய்ய போறோம் புதிய சர்வே எண்ணுக்கு. அப்ப புதிய சர்வே எண்ணுக்கு பல இடங்கள்ல வழிகாட்டு மதிப்பு நிர்ணயம் செய்யாத காரணத்தினால் அந்த ந-, நத்தம் நிலம் சம்பந்தமான பதிவுகள் தாமதப்படுது, பதிவுகள் மறுக்கப்படுது அப்படிங்கிறத அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்களே தங்களது சுற்றறிக்கையில ஒத்துக்கிறாரு. ஏற்கனவே நாங்க இன்னும் அந்த வழிகாட்டு மதிப்பை நாங்க பூர்த்தி செய்யல, இணையத்துல ஏத்தாதனால இந்த பதிவு வந்து மறுக்கப்படுது, எங்கள் தரப்புலதான் தவறு இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அனைத்து மாவட்ட பதிவாளர்களும் இந்த நத்தம் நிலங்களில் இருக்கக்கூடிய புதிய சர்வே எண் மற்றும் பழைய சர்வே எண்ணுக்கு உடனடியாக வழிகாட்டு மதிப்பை நிர்ணயம் செய்யுங்க. நிர்ணயம் செஞ்சு நம்மளுடைய இணையதளத்துல உடனே பதிவேற்றம் செய்யுங்க. எல்லாரும் பாக்குற வகையில நத்தம் நிலங்களுக்கான வழிகாட்டு மதிப்பை உடனடியாக பதிவேற்றம் செய்யுங்க. இதை நீங்க ஒரு மாதத்துக்குள்ள நீங்க முடிச்சிடணும். இதுல எந்த ஒரு அஹ், விடுபாடுகளும் இருக்கக்கூடாது, எதையுமே நீங்க விடுபடக்கூடாது, எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுக்கிறாரு. இந்த ஒரு மாதத்து காலத்துக்குள்ள அனைத்து சர்வே சர்வே எண்ணுக்கான வழிகாட்டு மதிப்பை இணையதளத்துல ஏத்துங்கன்னு சொல்லி மூணாவது வழிகாட்டு நெறிமுறையா சொல்லியிருந்தாரு. நாலாவதாக ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரும்பாலான மக்களுக்கு குறைந்த அளவு மனையோ நிலமோ இருக்கு. பெரும்பாலான மக்களுக்கு ரொம்ப கம்மியான நிலம் தான் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலம் பதிவு செய்ய வரும்போது நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னா, மனைப்பிரிவு அங்கீகாரம் இருக்கா இல்லையா, அந்த அங்கீகார சான்றிதழை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய சார்பதிவாளர்கள் கேட்டு அந்த ஆவணத்தை பதிவு செய்ய மறுக்கிறீங்கன்னு சொல்லி புகார்கள் நீண்ட காலமாக வந்துகிட்டே இருக்கு. அந்த நீங்க எந்த மாதிரி நிலத்துக்கு நீங்க மனைப்பிரிவு அங்கீகாரம் கேட்கணும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கோம். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த மாதிரி மனைப்பிரிவுகளுக்கு நீங்க அந்த மனைகளுக்கு எந்த மாதிரி அங்கீகாரம் கேட்கணும், எந்த மாதிரி மனைப்பிரிவுகளுக்கு அங்கீகாரம் இருந்தா மட்டும் பதிவு செய்யணும் ஒரு சுற்றறிக்கை. அந்த சுற்றறிக்கையை தயவு செய்து படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு அந்த மனைகளுக்கு மட்டுமே நீங்க அங்கீகாரத்தை கேளுங்க. அவங்க வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன இடங்களை பதிவு செய்யக்கூடிய சின்ன சின்ன வீடுகளை பதிவு செய்யறதுக்கெல்லாம் நீங்க தயவு செய்து இந்த panchayat approved, D T C P approved, C M D approved எல்லாம் கேட்காதீங்க. இப்படி கேட்கறதுனால மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்காவது வழிகாட்டுதல் நெறிமுறையை அவரு சொல்லியிருக்கிறாரு. ஐந்தாவதாக ஒண்ணு சொல்றாரு. நாங்க எல்லாம் சொல்லிட்டோம், சொல்லியும் ஆவணப்பதிவு தாமதம் ஏற்படக்கூடாது. நத்தம் நிலம் சம்பந்தமான ஆவணப்பதிவு எந்த விதமான தாமதமும் தடையும் இன்றி பொதுமக்களுக்கு நீங்க பதிவு செஞ்சு கொடுத்துடணும். இதை அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களும் மாவட்ட பதிவாளர் அவர்களும் அந்த நத்தம் நிலம் சம்பந்தமான பத்திரப்பதிவுகள் சரியாக நடைபெறுகிறதா என்பதை நீங்க சோதனைக்கு உட்படுத்தணும். நீங்க சம்பந்தப்பட்ட இடத்துல போய் கருத்து கேட்பு நடத்துங்க. சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு நீங்க போங்க, போயிட்டு அது சம்பந்தமான பதிவுகள் எதுவும் மறுக்கப்படுதான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி அனைத்து சார்பதிவாளர்களையும் நீங்க கண்காணிங்கன்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில அனைத்து நத்தம் நிலங்களையும் நீங்க தாராளமாக பதிவு செய்யலாம். இதுக்கு வந்து சின்ன சின்ன நிலங்கள் வச்சிருக்கிறவங்க அப்ரூவ் கேட்டாங்கன்னா தயவு செய்து இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டுங்க. இந்த சுற்றறிக்கையின்படி அப்ரூவ் வேண்டாம்னு சொல்றாங்க, நீங்க எதுக்குங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே மீறி அவங்க கேட்டாங்கன்னா ஏற்கனவே அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. சுற்றறிக்கை எண் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபது நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. எந்தெந்த மனைப்பிரிவுகளுக்கு அது அப்ரூவ்டு இருக்கணும், எந்தெந்த மனைப்பிரிவுகளுக்கு அப்ரூவ்டு தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. அந்த சுற்றறிக்கையின்படி எனது நிலத்துக்கு அப்ரூவ்டு தேவை கிடையாது, அங்கீகாரம் மனைப்பிரிவு அங்கீகாரம் தேவை கிடையாது, அதனால் நீங்க எனக்கு பதிவு செய்யலாம்னு சொல்லி நீங்க தாராளமாக கேட்கலாம். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.